கருவறை அனுப்பிய உறவல்லவா, அது பிள்ளைகளின் திருமுகம் தேடுகிறது.
எங்க நிக்கிறீங்க? நாங்க வந்துட்டோம்.
மொழியாய், எங்கள் மூச்சாய், நாளை முடிசூடும் தமிழ் மீது நெஞ்சு உருக்கி உள்ளே நெருப்பேற்றி விடுகின்ற அந்த பாடலும் தொடங்குகிறது.
ஆமா. ஓ, நாங்க வந்துட்டோம். ஓகே.
இனித்தான் கல்லறைகள் கதவுகள் திறக்கும். இனித்தான் விழி மலர்த்தி வெளியே அவர்கள் வருவார்கள். அம்மா, அப்பா என தொடங்கி தோழரே, தோழியரே என நீண்டு வளர்ந்தெடுத்துள்ள தொடுவார்கள், கட்டி அணைப்பார்கள், பழையன இரவு சிரிப்பார்கள். எங்கே தமிழீழம்? என்னாச்சு தமிழீழம்? திரும்பும்.
அபூர்வ நடனத்தில் தரிசிக்க முடியும் என்ற தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் எண்ணம் சுமந்தவர்களாக திட சங்கல்பத்தோடு இந்த பெருமழையில் கூடியிருக்கின்றோம். பிள்ளைகள் தந்த திட சங்கல்பத்தையும் எந்த லட்சியத்திற்காக எங்களுடைய பிள்ளைகள் இந்த மண்ணிலே ஆகுதியானார்களோ அந்த லட்சிய தாகத்தை நெஞ்சில் சுமந்தவர்களாக இந்த வளாகம் நிறைந்திருக்கிறது. எங்களுடைய மக்களால் தங்களுடைய பிள்ளைகளினுடைய நினைவுகளோடு நேற்று போல் தன் செஞ்சிலுவை சங்கத்தினர் துயிலுமில்லத்திற்கு முன்பதாக முதலுதவி சிகிச்சை கூடம் ஒன்றை அமைத்திருக்கிறார்கள். அதே போல துயிலுமில்லத்தினுடைய வடக்கு புறத்திலே கோப்பி மற்றும் தேநீரை வழங்குவதற்காக மூன்று கொட்டகைகள் அமைக்கப்பட்டு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நினைவேந்தல் நிகழ்வுகளுக்காக மக்கள் வருகை தந்து கொண்டிருக்கிற நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற, பெய்து கொண்டிருக்கின்ற பெருமழையின் உபாதைகளையும் இடர்களையும் தாங்கியவாறு தன்னுடைய பிள்ளைகளை நினைவேந்துவதற்கு கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் காத்திருக்கிறது. அகவணக்கம் செலுத்தப்படும். 6 மணி 7 நிமிடத்திற்கு தாயகத்தில் உள்ள துயிலும் இல்லங்கள் அனைத்திலும் பிரதான சுடர் ஏற்றி வைக்கப்பட, அதனைத் தொடர்ந்து அனைத்து சுடர்களும் ஏற்றி வைக்கின்ற நிகழ்வு இடம்பெறும். துயிலுமில்ல மரபுகளின்படி பொதுச் சுடரினை ஏற்றி வைக்க ஆரம்பித்ததும் துயிலுமில்ல வளாகத்துக்குள் அனாவசியமாக அசைந்து
போகிறோம். இந்த வருடமும் வரிச கட்டி விளக்கேற்றி வாச மலர் சூடி அந்த பாடலையும் பாட மேனி எங்கும் கந்தகம் பூசியதாக கூட்டி அள்ளி வந்த சதைக்குவியல்களாக வகை மாதிரிக்கு எத்தனை வழியில் கொடுத்தோம். இன்று மௌனத்தில் உறைந்து கிடக்கிறது பிள்ளைகளின் தொட்டில் பரப்பு. நேரம் நொடிகளாக கரைய சுற்றம் விளக்கேற்றத் தொடங்குகிறது. மகனே, மகளே, சூழலில் வழிகிறது பிரிவின் கனவு. மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. நெஞ்சு உருக்கி உள்ளே நெருப்பேற்றி விடுகின்ற அந்த பாடலும் தொடங்குகிறது.
நாயக கனவுடன் சாவினைத் தழுவிய.
24ஆம் ஆண்டில் தமிழீழ தேசிய மாவீரர் நாளின் உணர்வுபூர்வமான வேளைக்குள் உள்நுழைகிறோம். அன்பானவர்களே, நேரம் 5 மணி 50 நிமிடமாகிறது. இந்த வேளையிலிருந்து தயவு செய்து செல்ஃபி எடுத்தல் போன்ற நிகழ்வுகளை என்னுடைய பிள்ளை அழகானவனாய் வீரனாய் வளர்ந்து வர வேண்டும் என்று ஏங்கிய தாயின் கனவுகளை புதைத்த பொழுதுகள், தனது அன்பு கணவனை விதைகுழியிலிட்டு பூவும் மண்ணும் போட்டு புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்று சொல்லி அனுப்பிய வேளை, தன் மடியிலே சுமந்து சில நாட்களேயான போதும் வித்துடலாகிய பொழுது அந்த பிள்ளைகளின் பிஞ்சு கரங்களால் மண்ணும் பூவும் விட்டு சென்று வாருங்கள் என்று அனுப்பிய பிள்ளைகள் இத்தனை கனவுகளோடும் இத்தனை காதல்களோடும் வாழ்ந்த உறவுகளை இழந்த போதும் தேசிய இனத்தின் திட சங்கல்பத்தை இழந்திராத ஒரு இனமாக நாங்கள் துயிலும் இல்லத்தை நிறைத்திருக்கின்றோம். தேசத்தின் தலைவனை நினைந்தவாறு நமது இனத்திற்கு வழிகாட்டியாய் தேச விடுதலைக்காய் தன்னை அர்ப்பணித்து வழிகாட்டி சென்ற தமிழீழத்தின் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வழிகாட்டலை ஏற்று இந்த மண்ணிலே வீரச்சாவை தழுவிக்கொண்ட அத்தனை மாவீரர்களையும் நினைவு. நேரம் 5 மணி 58 நிமிடம்.
மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும்.
ஆலயங்கள் தேவாலயங்களெங்கும் மணி ஒலி எழுப்பப்படும். 6 மணி 6 நிமிடம் ஆனவுடன் அகவணக்கம் செலுத்தப்படும். அதனைத் தொடர்ந்து 6 மணி 7 நிமிடத்தில் பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட தொடர்ந்து சுடர்கள் ஏற்றப்பட்டு துயிலுமில்ல பாடல் இசைக்கப்படும். இந்த விடுதலை போராட்டத்தை இரத்தமும் சதையுமாக நகர்த்தி தங்களின் எதிர்கால சந்ததி தேவாலயங்கள் ஆலயங்கள் எங்கும் தமிழீழத்தில் மணி ஒலிக்கப்படுகிறது. இப்பொழுது நேரம் 6 மணி. இதுவரை காலமும் தமிழீழ மண்மீட்பு போரில் பங்கேற்று வீரச்சாவை தழுவிக்கொண்ட அத்தனை நிறைவு செய்வோம். இப்பொழுது நேரம் 6 மணி 7 நிமிடம். தாயகமாம் தமிழீழத்தை வன்பறிப்பாளர்களிடமிருந்து மீட்டெடுத்து இழந்துவிட்ட இறைமையையும் இனத்தின் மதிப்பையும் நிலைநாட்ட தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் தலைமையை ஏற்று நின்று துணிந்து சென்று இறுதி வரை போராடி இந்த மண்ணில் வீரச்சாவடைந்த அத்தனை மாவீரர்களையும் நினைவு மகேந்தி லெப்டினன்ட் சூட்டி மாவீரர் ரவி இளமாறன் அவர்களின் தந்தையாரான மதிப்புக்குரிய சின்னத்தம்பி ராசு ஐயா அவர்கள் இப்பொழுது பொதுச்சுடரினை ஏற்றி வைக்கின்றார்.
அதனைத் தொடர்ந்து அனைவரும் உங்கள் சுடர்களை ஏற்றுங்கள்.
உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி.
வாழ்வை நினைக்கின்றோம். எம் தோழர் நினைவில் மீண்டும் தோளில் துப்பாக்கிகளை
போன் விழுந்து
யாரும் வெளியிலிருந்து அறிய முடியா புதிய தரிசனம்.